السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وبالفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: ووصينا الإنسان بوالديه. صدق الله العلي العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: الجنة تحت أقدام الأمهات. صدق نبينا صلى الله عليه وسلم. அல்ஹம்துலில்லாஹ், விண்ணுக்கழகான விண்மீன்களையும் மண்ணுக்கழகான மனிதர்களையும் படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹுவுக்கே எல்லா புகழ். மேலும் இருளில் கடந்த மனிதர்களை இஸ்லாம் என்ற ஒளியின் மூலமாக ஹிதாயத்தை வழியை காட்டிய எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தை ஆதரவு வைத்தவனாகவும், இப்பூ உலகில் இஸ்லாம் பரவிய காரணமாக இருந்த தம் உயிரை அர்ப்பணித்து இஸ்லாத்தை பரப்பிய எம்பெருமான் இஸ்லாத்தை பரப்பிய சஹாபாக்களை போற்றியவனாகவும் என் சிற்றுரை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பான சகோதரர்களே, இப்பூ உலகில் எத்தனையோ வகையான உறவுகள் இருந்தாலும் அந்த பல வகையான உறவுகளில் சிறந்த உறவு என்று சொன்னால் அம்மா என்று அழைக்கக்கூடிய தாய் உறவுதான். அன்பான சகோதரர்களே, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்பூ உலகில் நாம் பிறப்பதற்கு முன்னால், நாம் குழந்தையாக வரவதற்கு முன்னால், நாம் தாயின் கருவறையில் இருக்கும் பொழுது நாம் ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையா என்று தெரியாத நிலையில் கூட நம்மை பிரியப்படக்கூடிய ஒரே ஜீவன் என்று சொன்னால் நமது தாய்மார்கள் மட்டும்தான். அன்பானவர்களே, அந்த அளவிற்கு நமது தாய்மார்கள் நம்மை பெற்றெடுப்பதற்காக எவ்வளவோ விதமான பல்வேறு கஷ்டங்களையும் துன்பங்களையும் அதை பொருட்படுத்தாமல் நம் அனைவர்களையும் பெற்றெடுத்தார்கள். அன்பானவர்களே, பொதுவாக பெண்களுக்கு பல வகையான பாக்கியங்கள் உண்டு. ஒரு சிலருக்கு சகோதரி என்ற பாக்கியம், ஒரு சிலருக்கு மனைவி என்கிற பாக்கியம், இன்னும் ஒரு சிலருக்கு பாட்டி தோழி என்கிற பலவிதமான பாக்கியம் இருக்கிறது. அப்படிப்பட்ட பெண்களுக்கு ஒரு உன்னதமான பாக்கியம் என்று சொன்னால் அது தாய் என்ற பாக்கியம்தான். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட அந்த தாய்மை, அந்த தாய்மார்களுக்கு நாம் எந்த அளவிற்கு நலம் செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மேலே கூறிய ஆயத்தில் கூறுவான். வவஸைனல் இன்சான பிவாலிதைஹி, நாம் மனிதனுக்கு தன் பெற்றோர் இருவருக்கும் நலம் செய்ய வேண்டியது பற்றி வசியத் செய்து போதித்தோம் என்பதாக, நாம் பெற்றோருக்கு அதிகமாக உபகாரம் செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆனில் கூறிட்டு காட்டுவான். அன்பு சகோதரர்களே, இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஅகீத் செய்யும் முறையாக அல் ஜன்னது தஹத அக்தாமில் உம்மஹாத் என்பதாக, தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கின்றது என்பதாக சொர்க்கத்தை விட மிகைப்பாக கூறப்பட்டவர்கள் தான் நமது தாய்மார்கள். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட அந்த தாய்மார்களுக்கு நாம் எப்படி நலம் செய்வது, அவர்களுக்கு எந்த அளவிற்கு நலம் செய்வதை பற்றி சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குறிப்பில்லாமல் பொதுவாக பெற்றோருக்கு நலம் செய்ய வேண்டும் என்பதாக குர்ஆனில் கூறிவிட்டான். முதலில் யாருக்கு நாம் நலம் செய்ய வேண்டும்? இதற்கு ஒரு உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தில் நடந்த ஒரு நிகழ்வு ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒரு முறை நபிகள் நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு ஒரு மனிதர் வருகிறார். அந்த மனிதர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார், எனது அழகிய நடைமுறையை கொண்டு யாருக்கு அதிகம் உபகாரம் செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன் என்பதாக அந்த மனிதர் கேட்பார். இந்த கேள்விக்கு பதில் அளிக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் உங்கள் தாய்க்கு உபகாரம் செய்யுங்கள் என்பதாக கூறுவார்கள். அந்த மனிதர் பிறகு யாருக்கு செய்வது என்பதாக கேட்பார். பிறகும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், உமது தாய்க்கு நீ உபகாரம் செய் என்பதாக இரண்டாவது முறை கூறுவார்கள். சரி நாயகமே, பிறகு யாருக்கு நான் உபகாரம் செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன் என்பதாக மனிதர் கேட்டார். மூன்றாவது முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமது தந்தைக்கு உபகாரம் செய் என்பதாக இரண்டு முறை தாய்க்கும் ஒரு முறை தந்தைக்கும் கூறியிருக்கின்றார் என்று சொன்னால், நாம் தாய்மார்களுக்கு தான் முதலில் மரியாதை செலுத்த வேண்டும். அன்பானவர்களே, அதுக்குன்னு தாய்மாருக்கு மட்டும் மரியாதை செஞ்சால் பத்தாது, தந்தைக்கும் மரியாதை செய்யணும், அதிகமாக தாய்க்கு மரியாதை செய்யணும். சரி, மரியாதை செஞ்சுட்டோம், எப்படி அவங்க கண்ணியம் செலுத்துறது? அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பெற்றோருக்கு முற்றிலுமாக கட்டுப்படுங்கள் என்பதாக திருக்குர்ஆனில் கூறுவான்.
இதை கேட்ட ஒரு மனிதர் இந்த ஆயத்துக்கு விளக்கம் கேட்கணும் என்று சயீத் இப்னு முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் வருவார்கள். அவர்களிடம் வந்து பெற்றோருக்கு முற்றிலுமாக கட்டுப்படுவது என்பதை பற்றிய விளக்குங்கள் என்பதாக கேட்பார்கள். அதற்கு அந்த ஹஸ்ரத் சயீத் இப்னு முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், ஒரு அடிமை தன்னுடைய எஜமானனுக்கு எப்படி பயப்படுவானோ, அதான் எஜமான் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் மிகவும் கோபக்காரன். ஒரு சிறிய தப்பு செஞ்சிட்டாலும் அந்த அடிமை மேல ரொம்ப கோவப்படுவான். அப்படி அந்த அடிமை ஒரு சின்ன தவறு செஞ்சுட்டு, அடிமை சின்ன தவறு செஞ்சுட்டு அந்த எஜமானன் முன்னாடி எப்படி பயந்துக்கிட்டு ஒடுங்கிக்கிட்டு ரொம்ப பயந்து நிற்பானோ, அதே மாதிரி நம் பெற்றோருக்கு நாம் பயந்து ஒடுங்கி இருக்க வேண்டும் என்பதாக சயீத் இப்னு முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுவார்கள். அன்பானவர்களே, இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மவர்கள் இந்த சமூகத்தினர்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்று சொன்னால், பெற்றோரை மதிக்க வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகிறது. இதற்கு மாற்றமாக தான் இக்காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் சஹாபாக்கள் இப்படி இல்லை. நம் அவருக்கு அப்படியே மாற்றமாக இருந்தார்கள். எந்த அளவிற்கு சொன்னால், சஹாபி ஒருவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு சம்பவம். எப்போதுமே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய வீட்டிலிருந்து வெளியே செல்வதற்கு முன்னால் அவருடைய தாய்க்கு அஸ்ஸலாமு அலைக்கி யா உம்மி வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு என்பதாக முழுமையான சலாத்தை கூறி பதில் சலாம், அவருடைய தாய் பதில் சலாம் கூறியதுக்கு பிறகுதான் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லுவார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் எப்பொழுது வீட்டிற்குள் நுழையும் பொழுது அவர்களுடைய கதவுக்கு முன்னால் நின்று அஸ்ஸலாமு அலைக்கி வ ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு யா உம்மி என்பதாக மீண்டும் முழுமையான சலாத்தை கூறி பிறகு அதற்கு அவர்கள் தாய் பதில் சொல்லியதற்கு பிறகுதான் அவருடைய வீட்டுக்குள்ளே வருவார்கள். சற்று யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் அன்பானவர்களே. இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்ம அவர்கள் நம்ம வீடு தானேன்னு சொல்லிட்டு அசால்ட்டா உள்ள போறோம், வெளியே வரோம். உள்ள அம்மா எப்படி இருக்கிறாங்க, தூங்கிட்டு இருக்காங்களா, முழிச்சிருக்காங்க பாக்குறது இல்ல. ஏதோ திறந்த வீட்டுல போனோமா அப்படியே நம்ம பாட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா இப்படி இருக்கக்கூடாது அன்பான சகோதரர்களே. இதற்கு இன்னொரு ஆதாரமாக, உறுதியான ஆதாரமாக ஒரு சம்பவம் எடுத்துக்கொண்டோமே ஆனால், ஹஸ்ரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரப்பிள்ளை. அவர்கள் மிகவும் கண்ணியமானவர்கள். அவர்களுடைய தாய் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு முன்னால் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்பொழுதுமே அவர் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் சேர்ந்து உணவு உண்ண மாட்டார்கள். அவர்கள் தாய் தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுடைய தாய், 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய் அவர்களுடன் சேர்ந்து சாப்பிட மாட்டார்கள். காரணம் என்னவென்று ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம் கேட்ட பொழுது ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு கூறுவார்கள், நான் அல்லாஹ்வுடைய லானத்தை பெற வேண்டுமா, பெற்றோருடைய கோபத்துக்கு ஆளாக வேண்டுமா என்பதாக அவர் கேட்பார்கள். ஏன் நாயகமே அப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டதற்கு, தாயுடன் அமர்ந்து சாப்பிட்டோமே என்று சொன்னால் நமது தாய் ஏதோ ஒரு உணவை பிடித்து அதை உண்ண வேண்டும் என்பதை நினைத்திருப்பார்கள். அதை நாம் தெரியாமல் முந்திக்கொண்டு சாப்பிட்டு விடுவோம். இது வெளிப்படையாக பெரிய பிரச்சனையே தெரியாது, ஒரு பெரிய பாவமாகவே தெரியாது. ஆனால் அந்தரங்கத்தில் பார்த்தால் அது தாய்க்கு பெற்றோருக்கு நோய் வினை செய்தது போன்று இருக்கும் என்பதாக ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறி தன் பெற்றோருக்கு முன்னால் எப்பொழுதும் உணவு உண்ண மாட்டார்கள். அன்பானவர்களே, சரி, பெற்றோர் மரியாதை செலுத்துகிறோம், கண்ணியப்படுத்துகிறோம், உபகாரம்லாம் செய்கிறோம். பெற்றோருக்கு உபகாரம்லாம் செஞ்சால் மறுமையில் சொர்க்கம் கிடைக்கும், இந்த உலகத்தில் என்ன கிடைக்கும் நம்ம யோசிக்கிறது உண்டு. பொதுவாகவே நம்ம ஏதாவது ஒரு காரியம் செய்கிறோன்னா அதில் அதாவது ஹைர் இருக்குதா, நம்மளுக்கு புரோஜனம் ஏதாவது இருக்குதான்னு பார்ப்போம். நம்ம பொதுவாக எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு இயல்பு தான். அப்படி ஒரு சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கும் ஒரு வழியை காட்டுகிறார்கள். பெற்றோருக்கு மரியாதை செய்தோம் என்று சொன்னால் மறுமையில் மட்டுமல்ல இம்மையிலும் பயனுண்டு. மன் அஹப்ப ஐயு மத்தலஹு ஃபி உம்ரிஹி வ ஐயு ஸாதலஹு ரிஸ்கிஹி ஃபல்யபர்ரதைஹி வல்யஸில் ரஹிமஹு. யாருக்கு தன்னுடைய ஆயுள் நீடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, யார் தனது வாழ்வாதாரம் விரிவாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, யார் அவருக்கு செல்வம் அதிகமாக கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, யார் தனக்கு உணவு விஸ்தரணப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ அவர் தன் பெற்றோருக்கு கருணை காட்டட்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். நாம் பெற்றோருக்கு எந்த அளவிற்கு நன்மை செய்கிறோமோ அதே அளவிற்கு இம்மையிலும் மறுமையிலும் நாம் பலன் பெறுவோம். அன்பானவர்களே, சரி, பலன் மட்டும்தான் அப்படின்னு பார்த்தோம்னா அது உல்டாவா இருக்கும். பொதுவாக எல்லாத்துக்குமே ஒன்று பிறப்பு இருந்தால் இறப்புன்னு ஒன்று இருக்கும். அதே மாதிரி நன்மைன்னு இருந்தால் தீமைன்னு ஒன்று இருக்கும். அதே மாதிரி நம் பெற்றோருக்கு நோய்வினை செய்தோம் என்று சொன்னால் அதற்கும் தண்டனை கடுமையாக இருக்கிறது. அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு 4 விதமான செயல்பாடுகளை செய்யக்கூடிய மனிதர்கள் சொர்க்கத்துக்கு நுழைய முடியாது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் சொர்க்கத்துடைய சிறிய வாடைக்குள் நுகர முடியாது. நம்ம பாஷையில சொல்லணும்னா வாய்ப்பில்லா ராஜா தான், கனவை கூட காண முடியாது சொர்க்கத்தை. அப்படிதான் சொர்க்கம் கிடைக்காம போயிடும். இந்த 4 அமல்கள் யார்கிட்ட இருக்குதோ அவருக்கு வாய்ப்பில்லா ராஜா சொர்க்கம். அப்ப என்ன 4 அமல் என்று பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவதாக தொடர்படியாக மதுவை அருந்தக்கூடியவர். தொடர்ச்சியாக மது என்பது மிகப்பெரிய ஹராம். குர்ஆனில் வெளிப்படையாக கூறப்பட்ட மிகப்பெரிய ஹராம். அதை தொடர்ச்சியாக யார் செய்வாரோ அவருக்கு நரகம் வாய்ப்பில்லா ராஜா தான். இரண்டாவதாக வட்டி உண்ணக்கூடியவர்கள். யார் வட்டியை தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கவே கிடைக்காது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மூணாவதாக அனாதைகளுடைய சொத்தை அபகரிக்கக்கூடியவருக்கு சொர்க்கம் கிடைக்கவே கிடைக்காது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதில் கடைசியாக நாலாவதாக நாம் குறிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்று, தன் பெற்றோருக்கு மாறு செய்யக்கூடியவர் சொர்க்கத்திற்கு எப்பொழுதும் நுழையவே முடியாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். அன்பானவர்களே, இப்படி பெற்றோருக்கு நாம் கண்ணியம் செலுத்த வேண்டும், உபகாரம் செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் நம் அவர்கள் இதற்கு மாற்றமாக தான் இருக்கின்றார்கள். தம் பெற்றோர் 10 மாதம் சுமந்து பல கஷ்டங்கள் இன்னல்களை துடைத்துவிட்டு நம்மை ஈன்றெடுக்கக்கூடிய பெற்றோர்களை நீ சுமையாக இருக்கிறாய் என்பதாக முதியோர் இல்லத்தில் சேர்க்கிறார்கள். அப்பொழுது நாம் கருவறையில் இருக்கும் பொழுது சுமையாக இருக்கிறான் என்று நம்மை பெற்றோர் அளித்திருந்தார்கள் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நாம் வந்திருக்கவே முடியாது. ஆனால் அவர்கள் அவ்வளோ கஷ்டத்தை பொறுத்து நம்மை பெற்றெடுத்தார்கள். நாம் அதற்கு மாற்றமாக தான் இருக்கின்றோம். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட பெற்றோருக்கு நாம் அதிக அதிகமாக உபகாரம் செய்து நல்ல அமலுக்குரிய சொர்க்கத்தை பெறக்கூடிய நல்மக்களாக அல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.